ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னை நிறைய பேர் மறந்துட்டாங்க. நான் செய்த நன்மைக்கு எந்த பதிலுமே இல்லை. நன்மை செய்யவே கூடாது. இனி நமக்கு என்ன வேலை, நம்ம வேலையை பார்த்து நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு எண்ணத்தோடு உட்காந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நம்மளை மறக்காத ஒருவர் இருக்கிறார் என்பதையும் நாம் மறந்துடக்கூடாது. அதுதான் நம்ம தொடர்ந்து நன்மை செய்ய நம்மை ஊக்குவிக்கும். நம்ம ஒரு நன்மை செய்தவுடன் நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, யாருக்கு நன்மை செய்தோமோ அவங்ககிட்ட இருந்து அவங்க நம்மளை மறக்கக்கூடாது, அவங்ககிட்ட இருந்து நன்மை திரும்ப வரணும்னு. அது தப்பான போக்கு. சங்கீதக்காரன் அப்படி எப்படி சொன்னான் அப்படின்னா, கர்த்தரை நம்பி நன்மை செய். யாரை நம்பி நன்மை செய்யணும்? கர்த்தர். ஏன் அப்படின்னா அவர் நம்மளை மறக்க மாட்டார் அர்த்தம். மனிதனை நம்பி நீங்கள் நன்மை செய்தேன்னா, இப்போ உட்காந்துருக்கீங்களா, உள்ளுக்குள்ளே இந்த தமிழ் பொதுமிக்கிட்டே இருக்கிறது, என்ன செய்யறது? அது வந்து நம்முடைய வாழ்க்கையில் பலனை இழக்க செய்திடும். மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் மன இறுக்கத்தையும் கொண்டு வந்து இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே சம்பவித்திருக்கும். நன்மை செய்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது சம்பவிக்கும். அதான் ஆண்டவர் சொன்னார், சோர்ந்து போகாமல் நன்மை செய்யுங்கள், அல்லது நன்மை செய்கிறதில்ல சோர்ந்து போகாமல். என்ன அர்த்தம் அப்படின்னா, நன்மை செய்தால் நம்ம அதை செய்யக்கூடாத அளவுக்கு சில சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். அதனால தான் அதை நீங்கள் சோர்ந்து போகாமல் நன்மை செய்யுங்க, இல்லை நன்மை செய்யலை நீங்கள் சோர்ந்து விடக்கூடாதுன்னு ஆண்டவர் நமக்கு என்ன செய்தார், போதித்தார். ஆனால் நம்முடைய வாழ்க்கை அப்போ மனுஷன் மறந்துடுவான், மறந்துடுவான், கர்த்தர் மறக்க மாட்டார். அதை மட்டும் நீங்கள் நம்ம மறந்துடக்கூடாது. அவர் ஒருபோது மறக்க மாட்டார். என்னைக்குனாலும் அவர் நமக்கு திரும்ப செய்வார். அதான் ஏழைக்கு இறங்குற கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுக்கறது கர்த்தர் திரும்ப என்ன செய்வார், கொடுப்பார். ஆனால் நன்மை செய்து அந்த நன்மை நீங்கள் யாருக்கு, அவங்க தான் நமக்கு பிறகு ரொம்ப பிரச்சனையாக வருவாங்க. பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, வளர்த்த கிடா மார்பில் பாயுதுன்னு. நம்ம யாரை வளர்க்குறோமோ அவன் தான் என்ன செய்வான். என் வாழ்க்கையில் நிறைய அப்படி பார்த்துருக்கேன். இப்போ கூட அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
அதுக்காக நம்ம நன்மை செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. நாம் நன்மை செய்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நம்மளை மறக்காத ஒருவர் நமக்கு நம்மளை வாழ வச்சுக்கிட்டே இருக்கிறார். நம்முடைய நினைவு அங்கே போகணும். கர்த்தர் என்னை மறக்க மாட்டார். அதை எபிரேய ஆக்கியம் தெளிவாக சொல்லுவான் பாருங்க. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா,
ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே.
ஆண்டவர் ஒருபோதும் மறக்க மாட்டார். நம்ம அதனால் நன்மை செய்கிறது அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை நிமித்தம் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறது நீங்கள் எப்போதும் உறுதியாக இருங்க. அந்த நன்மை நமக்கு ஆசீர்வாதத்தையும் தேவ அன்பையும் நமக்கு நிச்சயமாக தரும். God bless you.